ஆலங்குளம் நகர திமுக சார்பில் பாக முகவர்கள் ஆலோசனை கூட்டம். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன், ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கணேஷ்குமார் ஆதித்தன் பங்கேற்பு. ஆலங்குளம் நகர திமுக சார்பில் பாக முகவர்கள் BLC 3 ஆலோசனை கூட்டம் ஆலங்குளம் 3வது வார்டு துத்திக்குளம் சாலை மற்றும் ஆலங்குளம் 10வது வார்டு அண்ணாநகர் முருகன் கோவில் அருகில் ஆகிய இரண்டு இடங்களில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன் தலைமை தாங்கினார். நகர அவைத்தலைவர் எம் ஜோசப், நகர பொருளாளர் சுதந்திரராஜன், பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் தங்கசெல்வம், நகர துணை செயலாளர் எஸ்.கே. சந்திரன், கந்தன்ராஜ், 10வது வார்டு கவுன்சிலர் சுந்தரம், பகுத்தறிவு பாசறை ராசையா, நகர மகளிரணி சரஸ்வதி பாஸ்கரன், மாவட்ட பிரதிநிதிகள் அன்பழகன், சாமுவேல் ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். 8வது வார்டு செயலாளர் சாலமோன் வரவேற்றார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன், ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கணேஷ்குமார் ஆதித்தன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு BLC பாக முகவர்கள் செய்ய வேண்டிய பணிகள் குறித்து தகவல்களை வழங்கினர். இந்த கூட்டத்தில் ஒன்றிய பிரதிநிதி மனுவேல்ராஜ், மார்க்கெட் ஜெயபாலன், நகர தொண்டரணி மதுரை துரை, நகர விவசாய அணி செல்லப்பா, ஜாகீர் ஹுசேன், நகர மகளிரணி அமைப்பாளர் களஞ்சியம், கிளி, வசந்திகுமார், சாந்தா குமரன், RMKV Raj, ஒன்றிய பிரதிநிதி ஹரிகிருஷ்ணன், ராஜமணி, நகர வர்த்தக அணி அல்போன்ஸ், 10வது வார்டு செயலாளர் கோபி, அருள்ராஜ், நகர பிரதிநிதி அன்பழகன், சேர்மராஜா, மூர்த்தி, தாவீது, இமானுவேல், டெய்லர் முரளி, இசக்கிமுத்து, பொன்னுத்துரை, சங்கர், சாதிக் உட்பட BLC 3 பாக முகவர்கள், முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.